அனைவருக்கும் வணக்கம். M G R பற்றிய அரிய தகவல்கள் நிகழ்ச்சியோட நாற்பத்தி ஆறாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் கடந்த பதிவில் பார்த்தோம்னா மக்கள் திலகம் எம்ஜிஆரோட வாழ்க்கையில் நடந்த பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நாற்பத்தைந்து பதிவில் நம்ம பார்த்துட்டு வரோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த நாற்பத்தி ஆறாவது பதிவு. நேற்றைய பதிவில் தாய் காத்த தனையன் படத்துலேருந்து பாடல்கள் பார்த்தோம். அதில் இன்னும் ஒரு பாட்டு இருக்குது. டிஎம்எஸும் பி சுசீலாவும் பாடியிருப்பாங்க. நீங்கள் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண டுவேட் மாதிரி தான் தெரியும். ஆனால் கவனித்து பார்த்தீங்கன்னா கவிஞர் கண்ணதாசன் வந்து தன்னோட அழகு தமிழில் விளையாடி இருப்பார். காவேரி கரை இருக்கு, கரை மேலே பூ இருக்கு, பூ போல பெண் இருக்கு, புரிந்து கொண்டால் உறவு இருக்கு. ஒவ்வொரு வரியுமே இருக்கு இருக்கு இருக்குன்னே முடிச்சிருக்கோம்.
கரை இருக்கு, கரை மேலே பூவிருக்கு, பூ போல
அடுத்தது டிஎம்எஸ் பாடுவார். பஞ்சவர்ண கிளி இருக்கு, பழுத்து வந்த பழம் இருக்கு, நெஞ்சினிலே நினைவு இருக்கு, நெருங்கி வந்தால் சுகம் இருக்கு. இதுவும் இருக்கு இருக்கு அப்படின்னு முடியும்.
பஞ்சவர்ண கிளி இருக்கு, பழுத்து வந்த பழம் இருக்கு, நெஞ்சினில்.
பல்லவி முழுவதுமே இருக்கு இருக்குன்னு தான் ஒவ்வொரு வரியுமே முடிஞ்சிருக்கும். இப்போ முதல் சரணத்தை பார்க்கலாம். பி சுசிலா பாடுவாங்க. என்னமோ போல் இருக்கு, எப்படியோ மனசு இருக்கு, வெள்ளம் போல் நினைவு இருக்கு, வெட்கம் மட்டும் தடுத்து இருக்கு. அவங்க திரும்பவும் இருக்கு இருக்கு அப்படின்னு பாடியிருப்பாங்க.
என்னமோ போல் இருக்கு, எப்படியோ மனசிருக்கு.
ஆஹா,
சுசிலாமா இப்படி பாடினோன்னே இதுக்கு அடுத்த வரியில கவிஞர் எப்படி ஆரம்பிப்பார் பாருங்க. ஆசைக்கு வெட்கம் இல்லை, அறிந்தவர் முன் அச்சம் இல்லை, காதலுக்கு தூக்கம் இல்லை, கண் கலந்தால் வார்த்தை இல்லை. ஒவ்வொரு வரியுமே இல்லை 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 இப்படியே முடிஞ்சிருக்கும்.
ஆசைக்கு வெட்கம் இல்லை, அறிந்தவர் முன் அச்சம் இல்லை, காதலுக்கு
பல்லவி முழுசுமே இருக்கு இருக்குன்னே முடிச்சிருப்பாரு. முதல் சரணத்துல நாலு வரி இருக்கு இருக்குன்னு முடியும். அடுத்த நாலு வரி இல்லை இல்லைன்னே முடியும். அதுக்கு அடுத்த சரணத்தை பார்க்கலாம். மேளங்கள் முழங்கி வரும், மேடை என்னை அழைக்க வரும், மாலை மனம் சூட வரும், மங்கள நாளும் தேடி வரும். ஒவ்வொரு வரியுமே வரும் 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 அப்படின்னு முடிஞ்சிருக்கும்.
மேளங்கள் முழங்கி வரும், மேடை என்னை அழைக்க வரும். மாலை
உடனே டிஎம்எஸ் பாடுற வரி இப்படி தொடங்கும். காதலன் என்ற வார்த்தை கணவன் என்று மாறி வரும், மங்கை என்று சொன்ன வரும், மனைவி என்று சொல்ல வரும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வரியுமே வரும் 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 இப்படியே தான் முடியும்.
காதலன் என்ற வார்த்தை கணவன் என்று மாறி வரும் மங்கை.
இருக்கு இருக்குன்னு முடிகிற மாதிரி பன்னெண்டு வரிகள், இல்லை இல்லைன்னு முடிகிற மாதிரி நான்கு வரிகள், வரும் வரும் வருங்கிற மாதிரி ஏழு வரிகள். இப்படி தன்னோட அழகு தமிழை விளையாடி இருப்பார் கவிஞர் கண்ணதாசன்.
காவேரி கரை இருக்கு, கரை மேலே பூவிருக்கு.
எம்ஜிஆருக்கு கே வி மகாதேவன் இசையமைத்த பதினஞ்சாவது படம் இருபத்தாறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல வெளியான காஞ்சி தலைவன். இந்த படத்துல பத்து பாடல்கள். இந்த படம் வந்தபோது தினமும் வானொலியில் ஒலிச்ச ஒரு பாடல், ஒரு கொடியில் இருமலர்கள் பிறந்ததம்மா பிறந்ததம்மா. எம்ஜிஆர் படங்களுக்கு இசையமைத்த இசையமைப்பாளர்கள் வரிசையில கே வி மகாதேவன் அவர்களை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கே வி மகாதேவன் அவர்கள் இசையமைத்து எம்ஜிஆர் நடித்த பதினாறாவது திரைப்படம் வந்து பதினஞ்சு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல வெளியான பரிசு திரைப்படம். இந்த படத்துல ஆறு பாடல்கள் இருக்கு. காதல் பாட்டுல கூட கட்சி பிரச்சாரம் பண்ணியிருப்பார் மக்கள் தலைவர் எம்ஜிஆர். கூந்தல் கருப்பு குங்குமம் சிவப்பு.
கூந்தல் கருப்பு
ஆஹா
குங்குமம் சிவப்பு,
ஓஹோ.
எம்ஜிஆர் சாவித்ரி இணைந்து நடித்த ரெண்டாவது படம் இது.
கொண்டவள் முகமோ ரோஜாப்பூ.
பரிசு படத்தில் இடம்பெற்ற இன்னொரு டூயட் என்ன என்ன இனிக்குது ஏதேதோ நினைக்குது.
என்ன எண்ணிக்குது ஏதேதோ நினைக்குது, வண்ண வண்ண தோற்றங்கள் அஞ்சு ரூ.
பரிசு படத்தோட பாடல்களை கவிஞர் கண்ணதாசன் எழுதியிருப்பார்.
என்ன இனிக்குது ஏதேதோ நினைக்குது,
வண்ண வண்ண தோற்றங்கள் அஞ்சு.
கே வி மகாதேவன் எம்ஜிஆருக்கு இசையமைத்த பதினேழாவது படம் பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல வெளிவந்த வேட்டைக்காரன் திரைப்படம். இந்த படத்துக்கு பின்னால ஒரு கதை இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறாம் ஆண்டு தாய்க்கு பின் தாரம் படத்துல தொடங்கி தேவர் பிலிம்ஸோட எல்லா படத்துக்குமே கே வி மகாதேவன் தான் மியூசிக் பண்ணிட்டு இருக்காரு. இந்த வேட்டைக்காரன் படம் ஆரம்பிக்கும் போது இது ஒரு கௌபாய் படம் அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் என்ன பண்றாங்க, தேவரை வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு இந்த படத்துக்கு வந்து மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் மியூசிக் போட்டால் நல்லா இருக்கும், அதனால கண்டிப்பாக எம்எஸ்வி தான் மியூசிக் போடணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தேவர் வந்து ஆரம்பத்தில் அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆனால் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து ரொம்ப கம்பல் பண்ணுறாங்க, இந்த படத்துக்கு எம்எஸ்வி மியூசிக் போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னோடனே வேற வழி இல்லாமல் தேவர் கிளம்பி எம்எஸ்வியை போய் பார்க்கறதுக்கு போகிறாரு. தேவர் எப்பவுமே ஒருத்தரை புக் பண்ண போகும்போது கையில் பணத்தோடு தான் போவார். எம்எஸ்வியை போய் பார்க்குறாரு. டேபிள் மேலே பணத்தை வச்சுட்டு விஷயத்த சொல்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதனோட அம்மா கேட்டுட்டு இருக்காங்க.
உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, டே விஸ்வநாதா இங்கே வா அப்படிங்கிறாங்க. எம்எஸ்வி உள்ளே போகிறாரு. போனோடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, நீ வந்து கோரஸ் பாடணும்னு சொல்லிட்டு சேலம் மாடம் தேட்டர்ஸ்க்கு போன, மகாதேவன் மாமாவை பார்த்த, அப்போ அவர் என்ன பண்ணார், நீ கோரஸ் பாடினா உன்னோட லைஃப் அப்படியே வீணாயிடும், நீ உடனே ஜூபிட்டருக்கு போ, அங்கே போய் பழையபடி சேர்ந்துக்கன்னு சொல்லி உனக்கு ஒரு சட்டையும் கொடுத்து கோயம்புத்தூர் போகிறதுக்கு ரெண்டு ரூபாயும் கொடுத்து உன் வாழ்க்கையில் ஒரு விளக்கேற்றி வச்சார். அவர் வேலை செய்கிற கம்பெனிக்கு நீ இசையமைப்பியா அப்படின்னு சொல்லிட்டு பலார்னு ஒரு அற விடுறாங்க. அந்த அம்மா அடிச்சுட்டு பேசுகிற இந்த சத்தத்தை கேட்ட உடனே தேவர் வந்த இடம் தெரியாமல் அமைதியாக கிளம்பி போயிடுறாரு. தேவர் ஃபிலிம்ஸில் ஒரே ஒரு படத்துக்கு கூட மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைச்சதே கிடையாது. தேவர் ஃபிலிம்ஸில் கே வி மகாதேவனுக்கு பிறகு சங்கர் கணேஷ் ஒர்க் பண்ணியிருக்காங்க, இளையராஜா ஒர்க் பண்ணியிருக்காரு. இத்தனை பேர் பண்ணியிருந்தாலுமே ஒரே ஒரு படத்துக்கு கூட எம்எஸ்வி ஒர்க் பண்ணவே இல்லை. காரணம், அன்னைக்கு அவங்க அம்மா கிட்ட பண்ணி கொடுத்த சத்தியம்.
உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம்.
இந்த பாட்டுக்கான சிறப்பு என்ன அப்படின்னா, பல பல்கலைக்கழகங்களில் தமிழ் இலக்கிய பாடத்திட்டங்கள் மற்றும் ஆளுமை மேம்பாடு தொடர்பான ஆய்வுகளில் இந்த பாட்டை ஒரு பாடமாக வச்சுருக்காங்க.
உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்.
வேட்டைக்காரன் படத்தில் ஒரு இனிமையான தாலாட்டு பாட்டை கே வி மகாதேவன் கொடுத்திருப்பாரு, வெள்ளி நிலா முற்றத்திலே.
நிலா முற்றத்திலே விளக்கெரி.
இந்த பாட்டுக்கு திரு கே வி மகாதேவன் அவர்கள் போட்ட மெட்டும் டிஎம்எஸ் இதை பாடுற விதமும் நம்மளால என்னைக்குமே மறக்க முடியாது.
உள்ளமெனும் தாமரையில் உன்னை எடுத்து கொண்டு வந்தேன் கொண்டு வந்தேன்.
கவிஞர் கண்ணதாசன் குழந்தைகளுக்காக படைத்த அருமையான பாட்டு இது.
வெள்ளி நிலா முற்றத்திலே விளக்கே.
இந்த பதிவில் கே வி மகாதேவன் அவர்கள் இசையமைத்த எம்ஜிஆர் படங்கள்லேருந்து ஒரு சில பாடல்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எல்லா பாடல்களுமே இனிமையான பாடல்கள் இருந்தாலும் நேரங்காலம் கருதி ஒன்று ரெண்டு பாட்டை மட்டும்தான் இந்த பதிவில் என்னால் கொடுக்க முடியுது. இந்த பட்டியல் அடுத்த பதிவிலும் தொடரும். நன்றி, வணக்கம்.